வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். தமிழக சட்டப்பேரவையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான வேளாண் பட்ஜெட் இன்று தாக்கல் செய்யப்படுகிறது. மாநில நுகர்வோர் நல நிதிக்காக மத்திய அரசு முப்பத்து இரண்டு கோடியே அறுபத்து எட்டு லட்சம் ரூபாயை விடுவித்துள்ளது. மக்களவைத் தொகுதிகளை மறுவரையறை செய்யும்போது மாநிலங்களுடன் கலந்து ஆலோசித்து முடிவெடுக்க வேண்டும் என்று கேரள முதலமைச்சர் திரு பினராயி விஜயன் மத்திய அரசை கேட்டுக் கொண்டுள்ளார். கர்நாடக அரசு மேகதாதுவில் தடுப்பணை கட்ட மத்திய அரசு நிச்சயமாக அனுமதி அளிக்காது என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் மும்பை அணி இன்று தில்லி அணியை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். தமிழக சட்டப்பேரவையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான வேளாண் பட்ஜெட் இன்று தாக்கல் செய்யப்படுகிறது. இதனை வேளாண் துறை அமைச்சர் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தாக்கல் செய்யவுள்ளார். முன்னதாக இந்த பட்ஜெட் குறித்து விவசாய சங்கங்களின் பிரதிநிதிகள், வேளாண் சார்ந்த தொழில் நிறுவனங்களின் பிரதிநிதிகளிடம் மாநில அரசு கருத்துக்களை கேட்டது. நேற்று தாக்கல் செய்யப்பட்ட மாநில அரசின் பட்ஜெட் மற்றும் இன்று தாக்கல் செய்யப்படவுள்ள வேளாண் பட்ஜெட் மீதான விவாதம் வரும் திங்கட்கிழமை தொடங்கி ஐந்து நாட்கள் நடைபெறவுள்ளது. இம்மாதம் இருபத்து நான்காம் தேதி முதல் அடுத்த மாதம் முப்பதாம் தேதி வரை துறை வாரியான மானியக் கோரிக்கைகள் தாக்கல் செய்யப்பட்டு அதன் மீதான விவாதம் நடைபெறவுள்ளது. மாநில நுகர்வோர் நல நிதிக்காக மத்திய அரசு முப்பத்து இரண்டு கோடியே அறுபத்து எட்டு லட்சம் ரூபாயை விடுவித்துள்ளது. நுகர்வோரின் உரிமைகளை பாதுகாக்கும் திட்டங்களுக்கு இந்த நிதி பயன்படுத்தப்படும். தேசிய நுகர்வோர் அமைப்புகள் மூலம் மாநிலங்களுக்கு இந்த நிதி பகிர்ந்து அளிக்கப்படும். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டு நிதியாண்டில் இருபத்து நான்கு மாநிலங்கள் ஒரு யூனியன் பிரதேசத்தில் நுகர்வோர் நலநிதி உருவாக்கப்பட்டுள்ளது. நுகர்வோருக்கு வெளிப்படையான பாதுகாப்பான நடைமுறைகளை உறுதிப்படுத்துவதை நோக்கமாகக் கொண்டு மத்திய அரசு இந்த நிதியத்தை உருவாக்கியுள்ளது. மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் இரண்டு நாள் பயணமாக சென்னை வந்துள்ளார். அவர் இன்று திருவள்ளூர் மாவட்டத்தில் மின்னணு தொழில் நிறுவனம் ஒன்றை தொடங்கி வைக்கிறார். சென்னை தையூரில் ஐ ஐ டி உதவியுடன் அமைக்கப்பட்டுள்ள ஐபர்லூப் தளத்தை அவர் பார்வையிட்டு மாணவர்களுடன் கலந்துரையாடவுள்ளார். இன்று மாலை சென்னையில் உள்ள புதுமை கண்டுபிடிப்புகளுக்கான மையத்திற்கும் அவர் சென்று ஆய்வு செய்யவுள்ளார். மத்திய அரசு மக்களவைத் தொகுதிகளை மறுவரையறை செய்யும்போது மாநிலங்களுடன் கலந்து ஆலோசித்து முடிவெடுக்க வேண்டும் என்று கேரள முதலமைச்சர் திரு பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து திருவனந்தபுரத்தில் அவர் விடுத்துள்ள ஒரு அறிக்கையில், தொகுதிகளை மறுவரையறை செய்யும்போது ஏற்கனவே விகிதாச்சார அடிப்படையில் மாநிலங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகளின் எண்ணிக்கை குறையாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். மத்திய அரசு அறிமுகப்படுத்திய மக்கள் தொகை கட்டுப்பாட்டுத் திட்டம் மற்றும் குடும்ப கட்டுப்பாட்டுத் திட்டம் ஆகியவற்றை சிறப்பாக செயல்படுத்திய மாநிலங்கள் தொகுதி மறுவரைகளின் போது பாதிக்கப்படக்கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். எனவே மக்களவைத் தொகுதிகளை மறுவரை செய்யும்போது மத்திய அரசு அவசர அவசரமாக முடிவெடுக்கக்கூடாது என்றும் திரு பினராயி விஜயன் அந்த அறிக்கையில் கேட்டுக் கொண்டுள்ளார்.
கர்நாடக அரசு மேகதாதுவில் தடுப்பணை கட்ட மத்திய அரசு நிச்சயமாக அனுமதி அளிக்காது என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த விஷயத்தில் தமிழகத்தின் நலனை மத்திய அரசு பாதுகாக்கும் என்று கூறினார். டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக அமலாக்கத்துறை அறிக்கை அளித்துள்ள நிலையில் அத்துறைக்கான அமைச்சர் திரு செந்தில் பாலாஜியின் பிணையை நீக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். டாஸ்மாக் ஊழலை கண்டித்தும் அதில் தொடர்புடைய அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்கக் கோரியும் பிஜேபி சார்பில் வரும் திங்கட்கிழமை மாநிலம் தழுவிய போராட்டம் நடத்தப்படும் என்றும் திரு அண்ணாமலை கூறினார். தமிழகத்தில் மும்மொழிக் கொள்கையை அமல்படுத்த வேண்டும் என்று புதிய தமிழகம் கட்சித் தலைவர் திரு கிருஷ்ணசாமி வலியுறுத்தியுள்ளார். பெரம்பலூரில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மும்மொழிக் கொள்கையை தமிழகத்தில் அமல்படுத்த மறுப்பது அரசியல் சாசனத்திற்கு எதிரான செயல் என்று கூறினார். மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு மாநில அரசு அளித்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என்றும் திரு கிருஷ்ணசாமி தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
வெளிநாடுகளிலிருந்து சட்டவிரோதமாக பணம் பெற்ற வழக்கில் மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் திரு ஜவாஹிருல்லா உட்பட ஐந்து பேருக்கு எதிராக விசாரணை நீதிமன்றம் விதித்த சிறை தண்டனையை சென்னை உயர்நீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரமாவது ஆண்டு வரை வெளிநாடுகளிலிருந்து அரசு அனுமதியின்றி ஒரு கோடியே ஐம்பத்து நான்கு லட்சத்து எண்பத்து எட்டாயிரம் ரூபாய் நிதி திரட்டியதாக திரு ஜவாஹிருல்லா உள்ளிட்ட ஐந்து பேர் மீது சிபிஐ வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கை விசாரித்த பொருளாதார குற்றங்களுக்கான எழும்பூர் கூடுதல் தலைமை குற்றவியல் நீதிமன்றம் ஜவாஹிருல்லா உள்ளிட்ட இரண்டு பேருக்கு தலா ஓராண்டு சிறை தண்டனையும் மூன்று பேருக்கு தலா இரண்டு ஆண்டு சிறை தண்டனையும் விதித்தது. இந்திய மீன்வள அறிவியல் பல்கலைக்கழக மாணவர்களுக்கான புத்தாக்க மற்றும் புத்தொழில் மாநாடு மாதவரத்தில் உள்ள தமிழ்நாடு டாக்டர் ஜெ ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகத்தில் நேற்று நடைபெற்றது. இம்மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய மீன்வளத்துறை செயலர் திரு சுப்பையன், மீன்வளத்தை பெருக்கும் வகையில் அறிவியல் தொழில்நுட்பங்களை மாணவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். சர்வதேச அளவில் மீன்வள பொருளாதாரத்தை உயர்த்த புதிய தொழில்நுட்பங்களையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் திரு சுப்பையன் மாணவர்களுக்கு அறிவுறுத்தினார். இந்த மாநாட்டில் தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, ஒடிஷா, பஞ்சாப் உட்பட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த இருநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்களின் படைப்புகளும் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன.
பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் காவலன் செயலியை சேலம் மாவட்டத்தில் உள்ள இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் ஒரே நேரத்தில் பதிவிறக்கம் செய்துள்ளனர். வெளியூர்களுக்கு தனியாக பேருந்தில் செல்லும்போதும் அறிமுகம் இல்லாத இடங்களுக்கு செல்லும்போதும் பாதுகாப்பான உணர்வை தரும் வகையில் இந்த செயலி அமைந்துள்ளதாக பெரியார் பல்கலைக்கழக மாணவிகள் தெரிவித்தனர்.
நம்மளோட எமர்ஜென்சி டைம்ல ஃபைவ் செகண்ட்ஸ்ல போலீஸ் கிட்ட இருந்து நம்மளுக்கு உடனடியா ஹெல்ப் கிடைக்கும். நம்ம நைட் டைம் டிராவல் பண்ணலாம், டே டைம் டிராவல் பண்ணலாம், எந்த நேரத்துல எந்த ஆபத்து வேணா நம்மளுக்கு வந்து தாக்கலாம். அந்த நேரத்துல நம்ம யாருக்கு ஃபர்ஸ்ட் ஃபோன் பண்றது, என்ன பண்றதுன்னு பதட்டத்துல இருக்கும் போது இந்த ஆப்ல ஒரே ஒரு பட்டனை பிரஸ் பண்ணா போதும், நம்மளுக்கு உடனே ஹெல்ப் கிடைக்கும்.
என்னோட ஊர் வந்து கன்னியாகுமரி. சேலம் வர்றதுக்கு வந்து பஸ்லயும் ட்ரெயின்லயும் ரொம்ப நேரம் டிராவல் பண்ண வேண்டியதா இருக்கும். இதுல நிறைய நேரம் டிராவல்னால எல்லா டைமும் எங்க வீட்டுல வந்துட்டு இருக்க முடியாது. நான் இந்த காவலன் எஸ்ஓஎஸ் ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதனால வந்து ஒரு ஆள் வந்து எனக்கு பாதுகாப்புக்கு வந்து கூட இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆச்சு. நான் சேஃபா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோப்பு கொடுத்துச்சு.
இருவரிச் செய்திகள். யுக்ரைனுடனான முப்பது நாள் போர் நிறுத்த யோசனையை ரஷ்யா ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பிரான்ஸ் அதிபர் திரு இமானுவேல் மெக்ரான் கூறியுள்ளார். திபெத்தில் இன்று அதிகாலை லேசான நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவில் மூன்று புள்ளி ஐந்தாக பதிவானது. மாணவர்களுக்கு இரு மொழிகள் மட்டுமல்லாமல் பல மொழிகள் கற்றுத்தரப்பட வேண்டியது அவசியம் என்று ஆந்திர மாநில துணை முதலமைச்சர் திரு பவன் கல்யாண் கூறியுள்ளார். அசாம் மாநிலத்திலிருந்து வழிதவறி சென்ற மூன்று இளம் பெண்களை அருணாச்சல மாநில காவல்துறையினர் மீட்டனர். வெளிநாட்டிலிருந்து திரிபுராவுக்கு கடத்தி வரப்பட்ட சுமார் இரண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள சிகரெட்டுகளை அசாம் ஆயுதப்படையினர் பறிமுதல் செய்தனர். கோவை, திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள மூன்று லட்சத்து எழுபத்து ஏழாயிரம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும் வகையில் திருமூர்த்தி அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. கிறிஸ்தவர்களின் தவக்காலத்தை முன்னிட்டு நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் இரண்டாவது வார சிலுவை பாதை ஊர்வலம் நேற்று நடைபெற்றது. தென்காசி மாவட்டத்தில் உள்ள குழந்தைகளுக்கு பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்புத்துறை சார்பில் வரும் திங்கட்கிழமை முதல் ஐந்து நாட்களுக்கு வைட்டமின் ஏ திரவம் வழங்கப்பட உள்ளதாக மாவட்ட ஆட்சியர் திரு கமல் கிஷோர் தெரிவித்துள்ளார். பெண் குழந்தைகளின் பாதுகாப்பை வலியுறுத்தி காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை நடைப்பயணம் மேற்கொண்டுள்ள ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த பதினைந்து வயது பள்ளி மாணவி சானியாவுக்கு நேற்று கரூரில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. பராமரிப்பு பணி காரணமாக மேட்டுப்பாளையத்திலிருந்து போத்தனூருக்கு செல்லும் மின்சார ரயில் நாளை இருமார்க்கத்திலும் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. மதுரை திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பங்குனி பெருவிழாவின் ஒரு பகுதியாக நேற்றிரவு சுவாமி பச்சை குதிரை வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அஞ்சல் சேவைகளுக்கான புதிய வாகனங்களை தமிழ்நாடு வட்டார அஞ்சல் துறை தலைவர் திருமதி மரியம்மா தாமஸ் சென்னையில் நேற்று தொடங்கி வைத்தார். விளையாட்டுச் செய்திகள். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் மும்பை அணி இன்று தில்லி அணியை எதிர்கொள்கிறது. மும்பையில் நடைபெறவுள்ள இப்போட்டி இன்றிரவு எட்டு மணிக்கு தொடங்கவுள்ளது. ஆல் இங்கிலாந்து பேட்மிண்டன் போட்டியில் நேற்று பர்மிங்ஹாமில் நடைபெற்ற காலிறுதி ஆட்டத்தில் சீன வீரர் லீ ஷி ஃபெங் இருபத்தி ஒன்று பத்து, இருபத்தொன்று பதினாறு என்ற செட் கணக்கில் இந்திய வீரர் லக்ஷயா சென்னை வென்றார். மகளிர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் சீனாவின் லியூ ஷெங்ஸூ டாங் நின் இணை இருபத்தொன்று பதினான்கு, இருபத்தொன்று பத்து என்ற செட் கணக்கில் இந்தியாவின் ட்ரீசா ஜாலி, காயத்ரி கோபிசந்த் இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழக சட்டப்பேரவையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான வேளாண் பட்ஜெட் இன்று தாக்கல் செய்யப்படுகிறது. மாநில நுகர்வோர் நல நிதிக்காக மத்திய அரசு முப்பத்து இரண்டு கோடியே அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாயை விடுவித்துள்ளது. மக்களவைத் தொகுதிகளை மறுவரையறை செய்யும்போது மாநிலங்களுடன் கலந்து ஆலோசித்து முடிவெடுக்க வேண்டும் என்று கேரள முதலமைச்சர் திரு பினராயி விஜயன் மத்திய அரசை கேட்டுக் கொண்டுள்ளார். கர்நாடக அரசு மேகதாதுவில் தடுப்பணை கட்ட மத்திய அரசு நிச்சயமாக அனுமதி அளிக்காது என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் மும்பை அணி இன்று தில்லி அணியை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் R N U Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.